ஹலோ வைஸ், எதிர்நீச்சலோட லேட்டஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா, இங்கே யாரோ ஒருத்தர் வந்து அவங்க மனசை மாற்றிருக்காங்க. அவங்க மனசுக்குள்ளே புகுந்து எமோஷ்னலாக இது பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க கான்ஷியஸ் வரத்துக்கு உண்டான அறிகுறி இருந்திருக்கு. ஆனால் எதையும் இப்போ சொல்ல முடியாது, நாளைக்கு தான் எது வந்தாலும் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் சொல்ல முடியும்னு டாக்டர் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே ஷாக் ஆயிடுறாங்க ஜனனியும் தர்ஷினியும். யார் அப்படி வந்திருப்பாங்க, ஒருவேளை ஜீவானந்தம் அப்பாவாக இருக்குமோன்னு யோசிக்கிறாங்க. அவங்க அவர் அப்போவே கிளம்புறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி ஜனனி சொல்கிறாங்க. அப்போ யாராக இருக்குன்ற மாதிரி ஒரு நிமிஷம் ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு அப்படியே உட்காந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே குணசேகரன் வீட்டுக்கு இன்ஸ்பெக்டர் வராரு. நான் தான் வந்துட்டு புதுசாக இந்த கேஸை வந்துட்டு எடுத்திருக்காளுன்னு சொல்கிறாங்க. வாங்க இன்ஸ்பெக்டர், ஏற்கனவே இருந்த அந்த கொற்றவை வந்துட்டு ஒரு பக்கமாக பெண்கள் பெண்களுக்கு தான் அது பண்ணுன்ற மாதிரி அந்த பக்கம் சப்போர்ட்டிவாக எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு எதுவுமே ஃபேவராக பண்ணல. அதனால நேர்மையாக நடக்கணுன்றதுக்காக என் வக்கீல்கிட்ட சொல்லி நான் தான் மாற்ற சொல்லி சொன்னேன். கரெக்டாக நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப நல்ல விஷயம். உங்களுக்கு எது இருந்தாலும் நாங்கள் கோஆப்ரேட் பண்ணுறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு அந்த அவங்க அடிபட்டு இருந்த ரூமை வந்து பார்க்கணுன்னு சொல்ல, அது என்ன எக்ஸிபிஷனாக ஆளாளுக்கு வந்து பார்க்குறேன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கரிகாலன் சொல்ல, யார் ராணின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த வீட்டில் எதுக்கு இருக்குன்னே தெரியாது இருக்கிற ஒருத்தர்ல நானும் ஒருத்தன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அமைதியாடுறான்னு கதிர் சொல்லிட்டு, சார் அவள் தான் அங்கே ரூமில் அன்றைக்கி இருந்தா, நீங்கள் மேலே தான் இருக்குது ரூமு, போய் பாருங்கன்ற மாதிரி கதிர் சொல்கிறாங்க. அப்புறம் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு முல்லையை கூட கூட்டிகிட்டு போகிறாங்க. போன உடனே வந்துட்டு கான்ஸ்டபிள் வந்துட்டு வெளியவே நிற்க சொல்லிட்டு நீ வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு உள்ளே போய் செக் பண்ணிட்டு இருக்கிறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, இங்கே முல்லையும் கரிகாலனும் செம்மத்தியாக வந்துட்டு போலீஸ்காரங்கிட்ட அடி வாங்கியிருக்காங்க. அப்புறம் குணசேகரன் கதிரெல்லாம் பார்த்துட்டு ஒரு விஷயம் சொல்கிறாரு இன்ஸ்பெக்டர், இங்கே பாருங்க, என்னோட விசாரணையில் யாராவது குறுக்க வர்றதோ இல்லை ஏதாவது எடக்கு முடக்கா தப்பு தப்பாக பண்ணுறதோ பண்ணலான்னு நினச்சிங்க, இந்த கதி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி, அது யாராக இருந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னா அப்படியே ஷாக்காகி போய் கதிர் குணசேகரன் எல்லாம் நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா நந்தினி வந்துட்டு ஜனனிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி அந்த இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு விசாரிக்கிறதுக்காகன்னு சொல்ல, சரி விசாரிக்கிட்ட விடுங்கக்கா, அவர் விசாரிச்சுட்டு அங்கே வர மாதிரி தான் சொன்னாருன்னு சொல்கிறாங்க. வரட்டும் பார்த்துக்கலாம்க்கா அப்படின்னு ஜனனி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் எங்கள் கதிர் வந்து நந்தினி கிட்டே, நீ தானடி எனக்கு இருந்த உண்மையை சொல்லுங்கடி, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்டுட்ருக்காரு. யோ அன் எனக்கு நல்லா தெரியும், ரிப்போர்ட்டில் வந்துட்டு அக்கா கழுத்து நெரிச்சது தான் வந்துச்சு, நீங்கள் தான் யாரோ, நீங்கள் நான் நீங்கள் கிடையாது, உங்கள் அண்ணன் தான் அதை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் என்னடி பேசிட்டு இருக்கேன்னு கோவமாக அவர் சொல்ல, எப்பா கதிர் அவள் தான் வந்துட்டு பைத்திய கட்சி எதனா உளறிட்டு இருப்பா, அவகிட்ட போய் பேசிட்டு இருக்கே வாப்பா இப்படி அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிட்றாரு.
அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்த ஜனனி தர்ஷினி கிட்ட வந்துட்டு விசாரிச்சுட்டு இருக்காரு இன்ஸ்பெக்டர். அப்போது தர்ஷினி வந்து கோவமாக சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சார், எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அப்பா தான், எங்கள் அப்பா தான் எங்கள் அம்மாவை ஏதோ பண்ணிட்டாங்க, நீங்கள் முதல்ல அவரை அரெஸ்ட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு எவிடன்ஸ் இருக்காமா, எதை வச்சு சொல்கிறேன்னு, அதெல்லாம் நீங்கள் தான் சார் கலெக்ட் பண்ணணும், ஆனால் கண்டிப்பாக அவர் தான் பண்ணிக்கிறாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஈஸ்வரிக்கு கொஞ்சம் இது வந்துச்சுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதாக சொன்ன உடனே அதுக்கு வந்துட்டு சிசிடிவியில் யார் வந்திருப்பாங்கன்னு செக் பண்ணுறாங்க. சிசிடிவி செக் பண்ணால் பார்கவி வந்து உள்ளே போகிறாங்க ரூம்குள்ளே. அதுக்கப்புறமா ஜீவானந்தம் வந்துட்டு அவங்கள வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறத வந்து இது யாருன்னு கேட்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், இந்த பொண்ணு வந்துட்டு எங்கள் அண்ணன் லவ் பண்ண பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்போ அவர் அந்த ஆளோட ஃபோன் நம்பர் இருக்கான்னு கேட்குறாங்க. ஆ இருக்குன்னு சொல்லிட்டு ஜனனி சொல்ல, இல்லை சித்தி அது பழைய நம்பர், புது நம்பர் தான் நம்ம வாங்கலேன்னு சொல்கிறேன். ஓ நம்பரெல்லாம் வேறு மாற்றிட்டு இருக்கானா அந்த ஆள் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க கேட்க, இல்லை இல்லை இந்த பொண்ணை ஊருக்கு அமுச்சு வைக்கிறதுக்காக தான் புது நம்பர் வாங்கினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி பழைய நம்பரை கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்பரையும் கேட்டு வாங்கிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன ட்விஸ்ட்டு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஜீவானந்தத்து மேலே சந்தேகப்பட போகிறாங்களா தர்ஷினியும் ஜனனியுன்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.